Pocket dot com.
Morning Moon.
எல்லாருக்கும் வணக்கம். Morning Moon சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் சிப் லெவல் சர்வீஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து இங்கே வந்து நிறைய லேப்டாப் பிராண்ட்ஸு இங்கே வந்து நம்ம சிப் லெவல் சர்வீஸ்க்கு வருது. அதாவது எஸ்பெஷலி ஃபார் ஆப்பிள் லேப்டாப். அதாவது ஆப்பிள் லேப்டாப்பில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மதர் போர்டு தான் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து inbuilt storage M two M one hard drive இருக்கும். ப்ளஸ் வந்து டிஸ்பிளேலாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஆனால் இந்த லேப்டாப்பில் பொறுத்த வரையும் வாட்டர் ட்ராப்பு, ஏதாவது பேட்ரி இஷ்யூ, இன்னொன்று வந்து graphics I C issue, RAM issue, mother board issue இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு வாங்க. நம்ம இருக்கிறது இப்போ சாஃபிட்டலில் நம்ம இருக்கோம். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளீனாக வந்து சிப் லெவல் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சிப்புமே வந்து உங்களுக்கு மதர் போர்டை இப்படி எடுத்து இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் மைக்ரோஸ்கோப் வழியாக. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மதர் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரேம் வந்து, ஏன்னா இப்போ நம்ம வந்து ஆப்பிள் மட்டும் சர்வீஸ் பண்ணுறதில்ல, டெல்லு, ஹெச்பி எல்லா லேப்டாப் பிராண்டும் வந்து ஏ ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமே உங்களுக்கு வந்து மதர் போர்டில் இந்தமாரி ஐசியில் வந்து ட்ரைனஸ் ஆகும். அந்த ட்ரைனஸால் என்ன ஆகுதுன்னா அந்த ஐசி வந்து கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு டிஸ்பிளே ப்ராப்ளம் வரும், அப்புறம் ஃபேன் இஷ்யூ வரும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லேப்டாப்பில் வந்து இந்த ஃபேன் இஷ்யூ வர்றதே சில பேருக்கு தெரியாது. ஏன்னா இந்த ஃபேன் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இது மூவ் ஆகாது. Work heavy load application use பண்ணும்போது தான் இது வந்து மூவ் ஆகும். இந்த ஃபேன் இஷ்யூ வந்ததுன்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப டவுன் பண்ணிடும். அப்போ வந்து நம்ம இந்த ஃபேனை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் இந்த ஃபேன் வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எஸ்பெஷலி டெல் லேப்டாப்பாக இருக்கட்டும், ஹெச்பியாக இருக்கட்டும், ஏசராக இருக்கட்டும், எனி எனி பிராண்ட்லையும் கூட இந்த வந்து இந்த ஃபேன் ப்ராப்ளம் ஃப்ரீக்வெண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி ரேம் இஷ்யூ வந்து எப்போவாவது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்தமாரி ரேம் இஷ்யூ எல்லாம். அதாவது ஒரு லேப்டாப் வந்து நம்ம இனிஷியலாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற காஸ்ட் வந்து three thousand riyal, two thousand five hundred riyal spend பண்ணுறோம். அப்புறம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து இப்போ இந்தியன் ருப்பியே ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ண பிறகு ஃபைவ் இயர்ஸ் அது நமக்கு நிறைய சம்பாரிச்சு கொடுத்துரும். அதுக்கப்புறம் டெக்னாலஜி நிறைய அப்கிரேட் ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் லேப்டாப்பை வந்து மாற்றினாலும் அதோட டிப்ரெஷன் வேல்யூ கம்மியாக தான் ஆகும். அதனால் என்னையை பொறுத்த வரையும் நீங்கள் லேப்டாப் வந்து புதுசு போகிறதுக்கு முன்னாடி ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஸ்டு போகலாம். இப்போ எம் ஒன் எம் டூலாம் வந்து two thousand five hundred riyal பட்ஜெட்லேயே இப்போ கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசு வாங்க போனீங்கன்னா six thousand seven thousand eight thousand riyal வரையும் கத்தார் மார்க்கெட்டில் இருக்குது. இதேமாரி இந்தியாலேயும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். அப்போ வந்து நீங்கள் டெல்லு ஹெச்பி வாங்கும்போது நீங்கள் வந்து ஒரு one year two year eighth generation ninth generation வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு யூஸ்டு லேப்டாப் ப்ரைஸும் உங்களுக்கு கிடைக்கும்.